Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் மனோஜ் கிட்ட இருந்து அந்த அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அவங்க பிளான் பண்ணுறாங்க, மீதி பணத்தையும் அவன் ரெடி பண்ணிடுவான், அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்பி எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு. இப்போது மனோஜுமே லோன் போட்டால் உடனே கிடைக்காதுங்கிறதுனால சந்தோஷ் சார்கிட்ட மீதி இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிக்கிறாரு. வாங்குறதோட மட்டும் இல்லை, நான் லோன் போட்டு கொடுக்குறேன்னு வர சொல்லிட்டாரு. லோனுக்கும் அப்ளை பண்ணிடுறாரு. இப்போ அந்த பணத்தையும் அவங்க கிட்ட கொடுத்ததும் சாவியை கொடுத்துட்டு போகிறாங்க. எல்லாமே போலியானதுன்னு இவங்க குடும்பத்தோடு அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது. ஸோ எல்லாருக்குமே பயங்கர ஏமாற்றம், முப்பது லட்ச ரூபாய் பணத்தை ஏமாந்துருக்காரு அப்படின்ட்டு. ஆனால் அந்த வீட்டோட ஒரிஜினல், அதாவது நிஜமான ஓனர் வந்து ஜீவா அப்படிங்கிறது ரொம்ப லேட்டாக தான் இவங்களுக்கு தெரியுது. முத்துவுக்கு வேற ஜீவா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டாங்க இவங்க அப்படின்னும், அது மனோஜை ஏமாத்திட்டு ஓடி போன பொண்ணே அந்த ஜீவா தான் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. இப்போ முத்து முத்துவுக்கு ஒரு பக்கம் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, நம்ம மீனாவுக்கு ஏற்கனவே சந்தேகம் வந்துருச்சு அந்த ஆளுங்க மேலே. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டோட்டலாகவே எல்லாமே கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சு மனோஜும் ரோஹிணியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அதுக்கும் மேலே மனோஜ் ஒரு படி போய் அம்மாவோட ஃபோட்டோவை கடையில் வச்சதுக்கப்புறம் தான் இதெல்லாம் ஆயிடுச்சு, அம்மா ரொம்ப அன்லக்கின்னு சொல்லவும் முத்துவுக்கு கோவம் வந்து முத்துவை மனோஜை வந்து அரைஞ்சிடுறாரு. அம்மாவை பற்றி இப்படிலாம் பேசினீன்னா அவ்வளோதான்டா, மரியாதை கெட்டுடும்னு. இதை பார்த்து விஜயா கண் கலங்கிடுறாங்க. சே, முத்துவை நம்ம வேண்டாம் வெறுப்பான்னு நினைக்கிறோம், ஆனால் அவன் நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லி அதை தாண்டி இந்த முப்பது லட்ச ரூபாய் பணம் ஜீவா கிட்டேருந்து வாங்கினதுக்கு என்ன கணக்கு சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.